அவோக்காடோ உணவு கருப்பு பொன்னான பழம். அவோக்காடோவில் உள்ள சத்துக்கள்: ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு உதவும், கலியம், பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும், நார்ச்சத்து, ஃபைபர் செரிமானத்தை மேம்படுத்தும், விடமின் E, K, C, B6 தோல், முடி, மூளையின் செயல்பாட்டிற்கு தேவையானவை, ஆன்டி-ஆக்சிடென்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அவோக்காடோவின் ஆரோக்கிய நன்மைகள்: இதய ஆரோக்கியம், நல்ல கொழுப்பு ஹெல்தி ஃபேட்ஸ் கொண்டதால் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், மூளை செயல்பாடு, ஞாபக சக்தி மற்றும் கவனத்தை அதிகரிக்கும், தசை வலிமை, கலியம் அதிகம் உள்ளதால் தசைகளின் செயல்பாட்டை பாதுகாக்கும், தோல் மற்றும் முடி ஆரோக்கியம், நமல்ய கடினமாக உணர்த்தும், முகப்பரு, பொடுகு குறையும், சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், இன்சுலின் சமநிலையை பாதுகாக்க உதவும். அவோக்காடோ சேர்க்கும் வழிகள்: சாலட், பிற பழங்களுடன் கலந்து சாப்பிடலாம். ஸ்மூத்தி, வாழைப்பழம், பால் சேர்த்து செய்து குடிக்கலாம். டோஸ்ட், அவோக்காடோவை மெதுவாக மசித்து பன்னீருடன் சேர்த்து டோஸ்ட் மீது பிரப்பலாம். சண்ட்விச், டாகோ, பராத்தா, தயிருடன் கலந்து சூப்பரான சுவை தரும். குறிப்பு: ஒரு நாள் அளவாக மட்டும் உண்பது நல்லது. அதிகம் சாப்பிட்டால் கொழுப்பு அதிகமாகலாம். அவோக்காடோ வெந்தால் திடமானதாக இருக்கும். ஆனால் பழுத்தால் மென்மையாக மாறும். பழுத்த அவோக்காடோவை 2 முதல் 3 நாட்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் கெட்டுப்போகவில்லை. ஆரோக்கியமான, சுவையான, சக்தி வாய்ந்த பழம் அவோக்காடோ. ஆகவே நல்லதொரு கனி, பயன்படுத்தி பயனடையுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.